Sachana, வெற்றி குப்பையை தவற விட்டுட்டீங்க.
கோதாவரி வீட்டுக்கு குறுக்க ஒரு கோடை ஒண்ணு கிளிடி
அன்னி சீதைக்காக லக்ஷ்மணன் போட்ட கோட்டை விட சக்தி வாய்ந்த கோடா
அப்படின்ட்டு பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு நடுவ கோடு போட்டு இது ஆண்கள் சைடு அது பெண்கள் சைடு அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. என்ன ஒரு அதிசயம் எனக்கு அப்படின்னோம்னா, நம்ம தமிழ் பிக் பாஸ்ல முதல் நாளே வந்து ஒரு எவிக்சன் நடந்திருக்கு, அதுவும் அன்பேரா. அது மட்டும் இல்லாம வந்து ஃபர்ஸ்ட் நாளே பிசிக்கல் டாஸ்க், தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க, நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது, நைட்டு பெட்ல தூங்க மாட்டேன்ட்டு ஸ்ட்ரைக் பண்றாங்க. ஆஹா, நிறைய கண்டென்ட்லாம் கொடுக்குறாங்களே.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதைத்தான் நம்ம ஃபர்ஸ்ட் நாள்ல இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள என்ன நடந்தது அப்படிங்கறத பார்க்க போறோங்க.
என்னடா சொல்ற?
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிக்பாஸ் கிராண்ட் லான்ச் முடிஞ்ச உடனே எல்லாருமே வீட்டுக்குள்ள போன பிறகு வீட்டுக்குள்ள செம ட்விஸ்டா இருந்தது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வீடை ரெண்டா பிரிச்சுட்டு அதுல ஒரு பக்கம் வந்து சிங்கிள் பெட்டும் இன்னொரு பக்கம் வந்து 3 பேர் சேர்ந்து இருக்கிறப்ப ஒரு பெட்டும் பிரிச்சிருந்தாங்க.
சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அத ஃபர்ஸ்ட் வந்த 6 கண்டஸ்டன்ஸை வச்சு யார் எந்த பக்கம் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா பின்னாடி வந்தவங்களுக்கு எல்லாம் இதை ஒவ்வொருத்தவங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஒருத்தரை தவிர. அந்த ஒருத்தர் யாருன்னா ஜாக்லின். அவங்க தான் கடைசி வந்தாங்க. கடைசி வந்தவொடனே நம்ம கண்டென்ட் கொடுத்துடணும்லடா அப்படிங்கிறதுக்காக யாரை கேட்டு இந்த முடிவை எடுத்து இந்த பக்கம் வந்து பெட்டை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
சரி, இதோட முடிச்சோம்னா நம்ம இன்னும் வந்து ப்ரொமோல தெரிய மாட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு ஜாக்லின் இந்த முடிவு என்ன கேட்காம நீங்க எடுத்துட்டீங்க, அதனால கண்டிப்பா நான் பெட்ல படுக்க மாட்டேன், நான் தரையில தான் படுப்பேன் அப்படின்ட்டு நைட்டு பூரா விடிய விடிய தரையில படுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, ஆஹா ஜாக்லின் வந்த உடனே கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாடா.
பீ மாதிரி உருட்டுற நீ. பீ மாதிரி குத்து குத்து நல்லா காது குத்து.
சரி, இதை எப்படியே விட்டுட்டோம்னா ஜாக்லின் ஸ்கோர் பண்ணிடுவாங்கன்ட்டு 2-3 பேர் வந்து ஜாக்லின் போய் பேசுறாங்க. எப்பா இது நம்ம வர்றதுக்கு முன்னாடியே முடிவாகி போச்சு, இது நம்ம கையில ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஜாக்லின் அது எப்படி பிக்பாஸ் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, ஆமா இவ பெரிய விஜய் டிவி ஓனரு, இவர்கிட்ட கேட்டுதான் வந்து முடிவெல்லாம் எடுக்கணும். உடனே மறுநாள் காலையில பாய்ஸ் டீம்ல இருந்து வந்து எல்லாருமே ஜாக்லினா மாத்தி மாத்தி புகழ ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ஆக்ஷன் மேடம்.
பரவாயில்லங்க, நீங்க நல்லா முடிவு எடுத்துட்டீங்க, I am பாராட்டிங் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சான்ஸே இல்ல, வேற லெவல்.
அதுவும் முத்துக்குமரன் வந்து சரி இவ்வளவு முடிவு எடுக்கிறியே, இந்த முடிவுனால உன்னை 24 மணி நேரத்துல ஒரு எலிமினேஷன் இருக்கு, அதுல போச்சுன்னா நீ போயிருவியா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஜாக்லின் பொசுக்குன்னு நான் போயிருவேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
என்னடி சொல்ற?
நம்மளுக்கு அவன் கண்ணுல ஒரு மரண பயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், என்னடா நம்மள கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா முத நாளே வெளியே அனுப்பிடுவாங்களே அப்படின்ட்டு தோணி இருக்கும் அவங்களுக்கு. இருந்தாலும் பயத்தை கண்ணுல காமிச்சிடக்கூடாது ஜாக்லின் அப்படின்ட்டு தியாகம் தான் உன்னை உயர்த்தும் ஜாக்லின் சமாளிச்சுட்டாங்க. எல்லாரும் உடனே மார்னிங் முடிஞ்சுது. அடுத்து ரவீந்தர் ஒரு பிளான் போட்டாரு. சரி இப்படியே இருந்தோம்னா எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க, கண்டென்ட் நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம ஒரு கண்டென்ட்டை போடுவோம் அப்படின்ட்டு நீங்க ஒருத்தவங்களை பத்தி என்ன இன்ட்ரோடக்ஷன் வேண்டாம், உங்களை பத்தி நீங்க எதுக்காக பிக்பாஸ் வந்திருக்கீங்க அப்படிங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சாங்க.
யாரா நீ?
இவ்வளவு டேலண்டட் ஆகுற.
உடனே நம்ம தீபக் என்ன பண்ணார் தெரியுமா? அதெல்லாம் வேண்டாம், இந்த 24 மணி நேரத்துல நான் ஏன் போக கூடாது அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்தாரு. ஒவ்வொருத்தவங்களா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒவ்வொருத்தவங்க சொல்றது இன்ட்ரெஸ்டா இருந்தது, சில இது வந்து கிரிஞ்சாவும் இருந்தது.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
அதுல முதல் சொன்னதே நம்ம தர்ஷா குப்தா தான். நானும் 24 மணி நேரத்துல போக மாட்டேன்ப்பா, ஏன்னா நான் வந்து 30 நாளுக்கான ட்ரெஸ் எடுத்துட்டு போவேன், அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழுக்காக்குனா தான் நான் வீட்டை விட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது முத்துக்குமார் அங்க இருந்து கேட்டுக்கிட்டு, நீங்க அப்படியெல்லாம் போய் சொல்லாதீங்கம்மா, இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து கொலாப் வச்சிருப்பீங்க, அவங்க நீங்க வெளியே போனீங்கன்னா அவங்க வந்து உங்களை அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க இது பண்றீங்க அப்படின்ன உடனே அச்சிரிச்சுட்டு பண்ணா போயிருச்சு.
Joke joke.
அடுத்து சாச்சனா. இந்த சாச்சனா வீட்டை விட்டு வெளியே போயிருச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு காரணமே இங்கதான் ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். இந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இந்த வீட்டை வந்து 3 பெட்டு இருக்கிற சைடு வந்து பசங்க எடுத்ததுக்கு காரணமே எங்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னம்னா, எங்க பாய்ஸ ஒரு வீக் வந்து நீங்க யாரையுமே நாமினேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த அக்ரிமெண்ட்டை நாங்க ஒத்துக்கிட்டோம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சு. அதனால வந்து ஒருவேளை 24 மணி நேரத்துல வெளியே போச்சுனாங்கன்னா நான் சந்தோஷமா வெளியே போறேன் அப்படின்னு உடனே எல்லாருமே வந்து அப்படியே கொஞ்சம் ஷாக் ஆனாங்க. ஆனா மனசுக்குள்ள சந்தோஷமாயிருச்சு, எப்பாடா நம்மளுக்கு சிக்கிட்டாங்க ஒரு அடிமை
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு, சரி சரி நீ எல்லாம் அப்படிலாம் வருத்தப்படக்கூடாதுமா, அது நம்ம ரவீந்தர் சார், சரி சரி நீ எல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, இப்பதான் நீ சின்ன வயசு, அது நீ வளர்ந்து வர வயசு, நீ இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னாங்க. சரி ரவீந்தர் பேசணும்னா அந்த பக்கம் ரஞ்சித்து, தீபக் எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சரி சரி அந்த பொண்ணு இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல, இருந்தாலும் இந்த கேர்ள்ஸ் சைடு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அவங்களுக்காக நான் சொன்னேன் அப்படின்னு சமாளிச்சுட்டாங்க. அடுத்து வந்து அந்த காணா பாடுற தம்பி இருக்கான்ல, அவனை பேச சொன்னா பாட்டாவே பாடிட்டான். அதுக்கு மத்தவங்களா, ஓ நீ பாட்டாவே பாடிட்டியா,
பாட்டாவே படிச்சிட்டியா? அப்ப நானும்.
நல்லா பாடியிருக்க அப்படின்ட்டு வீட்டுல உள்ள கண்டஸ்டன்ஸ கொஞ்சம் மனசை கவர் பண்ணிட்டாரு. சரி நல்ல பையனா இருக்கானே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரன் பேசினாரு. அவர் ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிட்டாரு. 24 மணி நேரத்துல ஒருத்தர் எவிக்ஷன் ஆகி வெளியே போறேன்னா அது அநீதியின் உச்சம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுவும் நான் வெளியே போனோம்னா இந்த உலகத்துல பெரிய அநீதி அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ஓ, இதான் அநியாயத்தை கண்டா பொங்குறதா?
அடுத்து ரஞ்சித் சொன்னது ரொம்ப வேடிக்கையா இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வெளியில அண்ணன் தம்பி கிடையாது, அக்கா தங்கச்சி கிடையாது. எனக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தவனே அண்ணன் தம்பி கூட அக்கா தங்கச்சி கூட அம்மா அப்பா கூட இருந்தா எப்படி கூட்டமா இருப்போமோ அது மாதிரி இருக்கும். அதனால நான் சந்தோஷமா இருப்பேன். அதனால இந்த 24 மணி நேரம் எனக்கு பத்தாது அந்த மாதிரி வந்து அவர் சொன்னாரு. சரி வெளியில ட்ரோல் மெட்டீரியலுக்கு கண்டென்ட் கிடைச்சிருச்சு.
பார்த்தா அடிக்கணும் போல இருந்துச்சு.
டேய், பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
இப்போ நீ வேணா பாரு, பாரு தம்பி.
அடுத்து தீபக் என்ன சொன்னார்னா, நான் 25 வருஷம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், அத இந்த 24 மணி நேரத்துல நான் விட்டுட்டு போறதுக்கு நான் ரெடியா இல்ல அப்படின்னு அவனே பரவாயில்லடா மனுஷன், எதை சொன்னா மக்களை கவர் பண்ணும் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு தாங்க நமக்கு தோணுச்சு. அடுத்து ரவீந்தர் சொன்னதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாருமே வந்து விஸ்வலா வந்து கலைஞர்கள். நான் அப்படி கிடையாது, நான் ஒரு ப்ரொடியூசர், நான் பிசினஸ் தான் பண்ணேன். ஆனா நான் இந்த வீட்டுக்குள்ள இருந்து இந்த கலைஞர்களுக்கு முன்னாடி வந்து நல்லதோ கெட்டதோ அதை வந்து நான் சம்பாரிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன், அது எனக்கு 24 மணி நேரம் பத்தாது அப்படின்னு சொன்னாரு. அதுல ஒரு 2 பாயிண்ட் சொன்னாரு, அது உண்மையிலே சூப்பரா இருந்ததுங்க. நான் இந்த போட்டியில ஃபுல்லா இருந்து தோத்து போனா அது வேற மாதிரி, ஆனா போட்டியே ஆரம்பிக்காம தோத்து போக கூடாதுன்னு நான் விருப்பப்படுறேன், அதனால இருக்கணும். அது மாதிரி வந்து என்னோட பலம் வந்து வெளியில இருந்தாலுமே இங்க எப்படி நான் சர்வே பண்றேன் அப்படிங்கறத நான் இருக்கணும், அதனாலயே நான் வந்து 100 நாள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இதை இப்படியே பாத்துக்கிட்டு இருந்த பிக் பாஸ் போதும் போதும் நீங்க பேசுனது, இப்ப நான் பேசுறேன் அப்படின்ட்டு பிக் பாஸ் எல்லாத்தையும் லிவிங் ஹால்ல உட்கார வச்சு இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு ரூல் செட் பண்றீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோடுக்கு அந்த பக்கம் ஆண்கள் இந்த பக்கம் பெண்கள்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஆனா இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்ட்டு
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
நீங்க உங்களுக்குள்ளே ரூல்ஸ் கிரியேட் பண்ணி வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்து இந்த லிவிங் ஹால் கூப்பிடுறது, கன்ஃபர்சன் ரூம் கூப்பிடுறது, இதுக்கெல்லாம் வந்து நீங்க ரூல்ஸ் செட் பண்ணக்கூடாது, நான் அதை கூப்பிட்டா யார் எங்க வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போற.
அதுக்கு தகுந்தாப்புல வந்து ஆண்கள் சைடு வந்து முத்துக்குமரன் இந்த ரூல்ஸை போய் கன்ஃபர்சன் ரூம்ல சொன்னாங்க, பெண்கள் சைடுல வந்து சஞ்சனா வந்து ரூல்ஸை போய் சொன்னாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கார்டன் ஏரியால வந்து தர்சிகா, சௌந்தர்யா, பவித்ரா இவங்க 3 பேரும் பேசுறாங்க. என்ன பாத்தீங்கன்னா ஆண்கள் பாருங்க எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, குரூப்பா இருந்து கலக்கு கலக்குன்னு கலக்குறாங்க. ஆனா இந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க, ஒண்ணு சேரவே மாட்டாங்கங்க. நம்ம ஒவ்வொருத்தங்களா போய் கூப்பிட்டாலும் ஒண்ணு சேரவே மாட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு பயங்கர நெகட்டிவ்ங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
அடுத்து என்ன, இந்த 24 மணி நேரத்துல யாரை எவிக்ஷன் பண்ணணும் அப்படின்ட்டு ஹவுஸ்மேட்டே நீங்க தேர்ந்தெடுத்து சொல்லுங்க அப்படின்ட்டு பிக் பாஸ் அறிவிக்க, மெஜாரிட்டியான ஓட்டு யாருக்கு விழுந்திருக்கோ அவங்க தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க அப்படின்னு பிக் பாஸ் அறிவிச்சிட்டாரு. லிவிங் ஹால்ல எல்லாருமே வந்து உட்கார்ந்து ஒவ்வொருத்த பேரா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முக்கியமா எல்லாரும் நினைச்சது ரவீந்திர சார் தான் வெளியே போவாரு, ஏன்னா அவரால் டாஸ்க் விளையாட முடியாது, கோப்பும் விட்டுருவாரு அப்படின்ட்டு நினைச்சாங்க. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா சாச்சனா வெளியே போயிட்டாங்க. அதுக்கு எல்லாரும் சொன்ன ஒரே காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அந்த ஒரு காரணத்தை புடிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்து சாச்சனாவே டார்கெட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுலயும் சில காமெடிகளும் நடந்தது. ஐயா நம்ம அர்ணவ் இருக்கார்ல, அவர் வேகமா வந்து நான் வந்து அனிசிதாவை நாமினேட் பண்றேன், ஏன்னா அவளை பத்தி நான் நல்லா தெரியும், இங்க வீட்டுல பயங்கரமா ஆக்டிவா இருப்பான்னு பார்த்தா அவ ரொம்ப டீஆக்டிவா இருக்கா, அதனால அவளுக்கு இங்க பிடிக்கலையே என்னமோ தெரியல, நான் அவளை நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றவன் ஹவுஸ்மேட்ஸும் சரி நம்ம வியூவர்ஸும் என்ன தோணும் தெரியுமா, டேய் டேய் நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், அந்த அனிசிதா யாருன்னு எங்களுக்கு தெரியும், இந்த உலக மகா நினைப்புல எங்கிட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்ல தோணுச்சுங்க.
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க?
கடைசியில இப்படி ஒவ்வொருத்தங்களா நாமினேட் பண்ணல, இதுல அதிக ஓட்டு வாங்கின வந்து ரவீந்தர், ஜாக்லின், சாச்சனா தான் இருந்தாங்க. ஆனா சாச்சனாக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம தான் வெளியே போக போறோம், அவசரப்பட்டு வாய் விட்டோன்ட்டு யாரை நான் வந்து நாமினேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அழுதுட்டாங்க. அதை பார்க்க நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ண, மெச்சூரிட்டி இல்லாம கொஞ்சம் வாய் விட்டுருச்சு. அதையே வச்சு அன்பேரா வந்து ஒரு பொண்ணை வந்து இப்படி டார்கெட் பண்ணிருக்க கூடாதான் பண்ணிட்டாங்க. கடைசியா சாச்சனாவா அதிக பேர் நாமினேஷன் பண்ணதுனால அவங்க இந்த 24 மணி நேரம் எவிக்ஷனால இந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க அப்படின்ட்டு பிக்பாஸ் அறிவிச்ச உடனே எல்லாருமே அப்படியே சோகமாயிட்டாங்க. எல்லாரும் என்ன நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு பிராங்கா இருக்கும், பிக்பாஸ் நம்மளுக்கு பிராங்க் பண்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. எல்லாரும் கொஞ்சம் கவலையோட உள்ளுக்கு அப்பாடா
அப்பாடா
நம்ம இல்லடா அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சுக்கிட்டாங்க. அது நல்லாவே தெரிஞ்சுது. கடைசியில சாச்சனாவும் அழுதுகிட்டே வெளியே போயிட்டாங்க. எல்லாரும் வந்து கண்ணீரும் கம்பளமா வந்து தொடச்சு விட்டு, சரி சரி நீ ஒண்ணும் கவலைப்படாத, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. உடனே ரவீந்திரன் அந்த சாச்சனா கை கொடுத்து, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, இந்த 7 சீசன் நான் ரிவ்யூ பண்ணிருக்கேன், இந்த 7 சீசன்ல இருக்கிறதே சின்ன பொண்ணு பாயே வந்த முதல் நாளே இவ்வளவு போல்டா வந்து விளாண்டு உன் பேரை எல்லாரும் சொல்ல வச்சுட்டியே அப்படின்னு சொன்னாரு. அதை பார்த்த நம்ம மைண்ட் வாய்ஸ் எங்க சொல்ல வச்சது, நீ தான் சொல்ல வச்ச, 3 பாயிண்ட் சொல்றேன்னு சொல்லிட்டு அவதான் ஒத்துக்கிட்டா, அவதான் விளையாட மாட்டேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லி அவளை டார்கெட் பண்ணதே நீதாயா. நீ நாமினேஷன் பண்றதுக்கு முன்னாடி பல பேர் சொல்லிக்கிட்டாங்க. ஆனா நீ சொன்ன உடனே கடைசியில சாச்சனா சாச்சனா சொல்லி கடைசியில அவளை வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. பார்க்க நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இது அன்பேரும் கூட தான். சரி இருந்தாலும் என்ன பண்றது, வெளியில போயிட்டா அப்படின்னு தான் நமக்கு தோணுது. உங்களுக்கு இந்த எவிக்ஷன் வந்து ஃபேரா அன்பேரா இல்ல விளையாட்டுல வந்து சகஜம் தான் அப்படிங்கிற தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஒரு அர்ணவ் நம்ம ஒரு ஆக்டிங் பண்ணாரு பாருங்க, எல்லாரும் அந்த பொண்ணை கார்னர் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணை ஒரு வார்த்தை விட்டோன்னு இவளை இப்படி டார்கெட் பண்ணிருக்க கூடாதுன்ட்டு அனிசிதாவை பார்த்து புலம்பு புலம்பு பண்ணாரு. அனிசிதாவும் டேய் டேய் ஓவர் ஆக்டிங் பண்ணாத.
ஏன் சிரிக்கிறீங்க?
அடுத்து இந்த வாரத்துக்கான தலைவரை வந்து தேர்ந்தெடுக்காங்க. தலைவனா தலைவியா அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டியை கொண்டு வந்து மியூசிக்கல் சேர் வச்சாங்க. வேற ஒண்ணும் இல்ல, மியூசிக்கல் சேர்னா என்ன, ரவுண்டா இருக்கும், அதுல வந்து யாரு வந்து உட்கார தவறிட்டாங்களோ அவங்க அவுட்டு. இது அப்படியே ஆப்போசிட், ஆண்கள் ஒரு சைடு பெண்கள் ஒரு சைடு, ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல ஓடி போய் வந்து சேர்ல உட்கார்ந்துக்கணும். இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னம்னா, யாரு அவுட் ஆகி வெளியே போறாங்களோ அடுத்து அவங்கள உட்கார விடாம தடுக்கலாம். அதுவும் வந்து ஆடி அசைஞ்செல்லாம் தடுக்க கூடாது, நின்ன இடத்துல தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுலயே நிறைய பேர் வந்து ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணல. நம்மளுக்கு பிக்பாஸ் கேம்னாலே தெரியும்ல, இதுல வந்து வந்து விதியை மதிக்காட்டாலும் கேம்ல வின் பண்றதா மோட்டிவா இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த கேம் இருந்தது. கடைசியா வந்து ஆண்கள் சைடு தீபக்கும் பெண்கள் சைடு வந்து தர்சிகாவும் வந்தாங்க. கடைசியா வந்து பெண்கள் வந்து நகராம நிக்கணும்ல தடுக்கிறதுக்கு, இவங்க வேகமா போய் தீபக்கை வந்து நகர்ந்து தான் தடுத்தாங்க. அதுவும் முக்கியமா யாரு, நம்ம ஆர்ஜே ஆனந்தி தான் வந்து கபடியில அடிச்சு தூக்குவாங்களா அது மாதிரி வந்து தீபக்கை தடுத்து நிப்பாட்டினாங்க. அப்படி நிப்பாட்ட போய் தர்சிகா வந்து அந்த சேர்ல உட்காந்து வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சும்மா ஆர்குமெண்ட் நடந்தது. உடனே ரவீந்தர் வந்து ஆஹா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்ட்டு நம்ம தான் முதல் நகர்ந்து வந்து தடுத்தோம். இப்படியே சொன்னா நம்ம பேர் கெட்டு போயிரும். சரி நகரெல்லாம் மேட்ரு கிடையாதுங்க, யார் கேம் வின் பண்றாங்களோ அதான் மேட்ரு, அதனால வந்து அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு வந்து ஆட்டையை குழப்பி விட்டு அவதான் மொதல் பிக்பாஸ் சீசன் 8ஓட வீட்டோட மொத தலைவர் அப்படின்னு சொன்னாங்க.
இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, கன்ஃபர்ஷன் ரூம்குள்ள கூப்பிட்டு ஒவ்வொருத்தவங்களும் 2 பேரும் நாமினேஷன் பண்ண சொன்னாங்க. அதுல தன்னோட விருப்ப வெறுப்புகள் எல்லாம் போட்டு ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் ரெண்டு ரெண்டு பேரை வந்து நாமினேட் பண்ணாங்க. அது கடைசியா இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல எத்தனை பேர்னா மொத்தம் 6 பேர் வந்தாங்க. அதுல அதிக நாமினேட் பண்ணப்பட்டவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாக்லினும் ரவீந்தர் தாங்க. அதுக்கப்புறம் அர்ணவ், முத்துக்குமார், சௌந்தர்யா, ரஞ்சித் 6 பேர் வந்து இந்த வீக் நாமினேட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த வீக் யார் வெளியே போவா அப்படிங்கிற உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டே 1ல நடந்த சம்பவங்கள். இதுல உங்களுக்கு எந்த கண்டஸ்டன்ட் வந்து இப்பவுமே வந்து ரொம்ப ஆக்டிவா விளையாடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்க பேரையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.